வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் அருகே உள்ள பதினெட்டாம் கால்வாயில் பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. உத்தமபாளையம் தாலுகாவில் உள்ள புதுப்பட்டி, அனுமந்தன்பட்டி, கோம்பை, பண்ணைப்புரம், தேவாரம் உள்ளிட்ட பத்து கிராமங்களும், போடி தாலுகாவில் உள்ள மீனாட்சிபுரம், டொம்பிச்சேரி, கோடாங்கிப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நாலாயிரத்தி அறுநூற்றி பதினாலு புள்ளி இருபத்தஞ்சு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் தமிழக முதல்வர் ஆணைக்கு இணங்க நீர்வளத்துறை அமைச்சர் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் ஆர். வீ. ஷஜீவனா தலைமையில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் முப்பது நாட்களுக்கு நாளொன்றுக்கு வினாடிக்கு தொண்ணூற்றி எட்டு கன அடி வீதம் இன்று முதல் பதினெட்டாம் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாய சங்கத்தினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கிரேட் காளி. நன்றி, வணக்கம்.